எதிர்வரும் 5 வருடங்களில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பாடுபட உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற இயலும் sri lanka பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
මම ජනාධිපති වුණේ රටේ ආර්ථිකය කැඩුනේ අවස්ථාවේ. මතකද 2022 කෑම තිබුණේ නෑ, බේත් තිබුණේ නෑ, ඩීසල් තිබුණේ නෑ, ගෑස් තිබුණේ නෑ, භූමි තෙල් තිබුණේ නෑ, පෝර තිබුණේ නෑ. මං ඒක බාරගත්තා. වෙන කවුරුත් හිටියේ නෑ මේ වගකීම බාර ගන්න. අනුර දිසානායකවත් සජිත් ප්‍රේමදාසවත් හිටියේ නෑ. මේක අරගෙන අද ඊට වඩා හොඳ තත්ත්වයක් තියෙනවා. අද ලයිට් තියෙනවා, ආහාර තියෙනවා, අද ඩීසල් තියෙනවා, අද ගෑස් තියෙනවා, අද පෙට්‍රල් තියෙනවා, අද භූමි තෙල් තියෙනවා, අද පොහොර තියෙනවා.
கடந்த 2 வருடங்களில் இந்த நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்து அனைவரும் வாழக்கூடிய நாட்டை உருவாக்கியுள்ளோம். அடுத்த 5 வருடங்களில் இந்த வேலை திட்டத்தை வலுவாக அமுல்படுத்தி நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன். மக்கள் தமது பிள்ளைகளின் மற்றும் நாட்டின் எதிர்காலத்திற்கான வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் சரிவடைந்த வேளையிலேயே நாட்டை ஏற்றேன். 2022 அத்தியாவசிய பொருட்கள் ஒன்றும் எமக்கு கிடைக்கவில்லை. மின்சாரம் இருக்கவில்லை. கஷ்டங்களுடன் வாழ்ந்தோம். பெண்கள் அதனை மறந்திருக்க வாய்ப்பில்லை. அன்று இப்போதிருக்கும் முன்னேற்றம் கிட்டும் என்று நினைக்கவில்லை. அனுரவும் சஜித்தும் அன்று இருக்கவில்லை. ஆனால் நான் ஏற்றதால் நாட்டில் தட்டுப்பாடுகள் நீங்கி நல்ல நிலைமை காணப்படுகிறது. அதனால் மக்கள் சுமூகமாக வாழ முடிந்துள்ளது. அன்று பொருட்களின் விலை அதிகரித்து காணப்பட்டது. ரூபாவின் பெறுமதி பெருமளவில் அதிகரித்திருந்தது. இன்று மக்கள் வாழ்க்கை சுமைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இருப்பினும் எனது முயற்சிகள் ரூபாவின் பெறுமதியை அதிகரிக்கச் செய்யாமல் ஓரளவு சுமூகமான நிலைமைக்கு வந்திருக்கிறது. பொருட்களின் விலையும் குறைந்திருக்கிறது. நான் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக மொத்த தேசிய உற்பத்தியில் 5% கடனை மட்டும் பெறுவதற்கு மாத்திரம் அனுமதி கிடைத்தது. இந்த கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலேயே முன்னேற்றங்களை ஏற்படுத்தினோம் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.